மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் நிறுத்தப்பட்ட வேலையை வழங்க கோரியும் ஊதிய பாக்கியை வழங்க கோரியும் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம், அகில இந்திய விவசாயிகள் தொழிலாளர் சங்கம் சார்பில் மணப்பாறை வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலகம் முன்பு காத்திருக்கும் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு மாற்றுத்திறனாளி சங்க மணப்பாறை ஒன்றிய செயலாளர் எம் சரவணன் தலைமையில் 300க்கும் மேற்பட்ட 100 நாள் வேலை தொழிலாளர்களும் மாற்றுத்திறனாளிகளும் கலந்து கொண்டனர். அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் பழனிசாமி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து காவல்துறை கண்காணிப்பாளர் சுவாமிநாதன், காவல்துறை ஆய்வாளர் கென்னடி ஆகியோர் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தனர். இதனை அடுத்து உடனே அனைத்து வேலை நாட்களிலும் வேலை கொடுக்கவும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலையையும் முழுமையாக கூலி வழங்கவும் பிடிஓ ஒப்புக்கொண்டுள்ளார். இதனை எழுத்துப்பூர்வமாக ஒப்பந்தம் செய்து தர போராட்டக்காரர்கள் வலியுறுத்திய நிலையில் வட்டார வளர்ச்சி அலுவலர் மறுத்துவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த போராட்டக்காரர்கள் ஊராட்சி ஆணையரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் அவரை ஒருமையில் தகாத வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து ஆணையர் அலுவலக ஊழியர்கள் அனைவரும் அலுவலகத்தை விட்டு வெளியே வந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். மேலும் அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுப்பதாகவும் மிரட்டுவதாகவும் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. அதேபோல் போராட்டக்காரர்கள் தரப்பில் தங்களை கீழே தள்ளியதாகவும் காவல்துறையிடம் புகார் அளித்த நிலையில் வட்டாட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்துவதாக முடிவெடுத்து சமரசம் அடைந்து இருதரப்பினரும் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
ஊராட்சி ஒன்றிய பகுதியில் உள்ள 21 ஊராட்சிகளிலும் 100 நாள் வேலை முழுமையாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்பொழுது காவல்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் இது தொடர்பாக வட்டார வளர்ச்சி ஊராட்சி அவர்கள் இது தொடர்பான விவரங்களை நாளை நடைபெறும் பணி தொடர்பாக அந்த பேச்சுவார்த்தை குழு தலைவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களும் விவரம் தெரிவித்தார்கள். அப்பொழுது நாளை முதல் அனைத்து ஊராட்சிகளிலும் 100 நாள் வேலை நடைபெறும் என்றும், இதுவரை 4 கிளஸ்டராக நடைபெற்ற ஊராட்சி 8ஆக உயர்த்தி வழங்கப்படும், நாளை தொடர்ந்து பணி வழங்கப்படும் என்று உத்தரவாதம் அளித்தார்கள். அதைத் தொடர்ந்து உள்ள மற்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆணையர் அறையில் பேச்சுவார்த்தை நடத்த வருமாறு கேட்டதுக்கு முதலில் 4 பேர் வந்தார்கள், பிறகு 8 பேர் வந்தார்கள். திரும்ப பெரும் கும்பலாக உள்ள திரண்டு வந்திருந்து அப்பொழுது என்ன சொன்னார்கள் என்றால், நாங்கள் எவ்வளவு வேலை செய்தாலும் அதை கணக்கிடக்கூடாது, எங்களுக்கு முழு ஊதியத்தையும் நாங்கள் வேலை செய்கிற கணக்கில் வச்சுக்கக்கூடாது, முழு ஊதியத்தை நீங்கள் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக சொன்னாங்க. அதற்காக நம்ம ஆணையர்களும் மற்றும் பொறியாளர்களும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்கிறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி ஊதியம் வழங்கப்படும், அதுதான் சட்டத்திலும் அரசியலும் சொல்லியிருக்குது. இல்லை இல்லை அதெல்லாம் செல்லுபடியாகாது, எங்களுக்கு நாங்கள் எந்த கேள்விக்காகவும் அளவும் செல்லாமல் முழு கூலியும் அளவில்லாமல் கொடுக்க வேண்டும் என்றார்கள். அதற்கான வாய்ப்பு இல்லை, நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்தீர்களோ அதற்கு அதிகபட்சமாக எங்களால் எவ்வளோ செய்ய முடியுமோ செய்து தரும் என்று கூறினார். அப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த அந்த தலைவர் அவர்கள் நமது ஆணையர் நீங்கள் சொன்னதை எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்கிறார்கள். இது பேச்சுவார்த்தையில் நாளை கண்டிப்பாக பணி நடைபெறும், ஆணையர் என்ற முறையில் எனது வாக்கு எனது உத்தரவாதத்தை ஏற்று செல்லுன்னு கேட்டார். அப்பொழுது நீ மோசமான பிடிஓ, உன்ன மாதிரி ஆளை பார்த்ததில்லை என்று மேசையை தட்டி ஒருமையில் மிகவும் ஒரு கீழ்த்தரமான பேச்சை பேசினார்கள். மேலும் பணி செய்ய விடாமல் அலுவலகத்தில் மிகவும் கும்பலாக குண்டர்கள் போன்று மற்ற பணிகள் எதையும் நடைபெறாமல் தடுத்தார்கள். இதனை கண்டித்த விதமாக அரசு ஊழியர்களையும் அரசு பணியாளர்களையும் குண்டர் போல் உள்ள புகுந்து மிரட்டிய காரணத்தினால் எங்களை பணி செய்வதற்கு அச்சம் ஏற்பட்டு வெளியூர்ல பெண்கள், ஆண்கள் மற்றும் பெண்கள்லாம் வந்திருக்காங்க, தாய் குலம்லாம் வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தொடர்ந்து அச்சமின்றி பணியாற்றுவதற்கு எங்களுக்கு உத்தரவாதம் இல்லாத காரணத்தினால் அலுவலகத்தை மூடிட்டு வெளியில் வந்து விட்டோம். எங்களை மிரட்டிய அந்த கட்சிக்காரர்களையும் அந்த முன்னோடிகளையும் கைது செய்யும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அலுவலக பணியும் பார்க்க முடியாது. அலுவலக பணி நடக்காது.
என் பேரு நான் ஆனந்த்குமார், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் இணைப்பெற்ற தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித் சங்கத்தின் வட்டார தலைவர் என்ற முறையில் இந்த பதிவை நான் செய்து கொள்கிறேன்.
அலுவலக பணி நடக்காது.
நன்றி, வணக்கம்.
சார், இப்போ அலுவலக புறக்கணிப்பு போராட்டம் வந்து இப்போ இந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் இங்கே மட்டும் தான் நடக்குதா, இல்லை மணப்பாறை வட்டத்தில் ஃபுல்லாக?
இப்பொழுதைக்கு தகவல் தெரிவித்தவர்கள் 14 திருச்சி மாவட்டத்தில் அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களிலும் இந்த வெளிநடப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று எங்கள் மாநில மாவட்ட தலைவர்கள் சொல்லியிருக்கார்கள்.
இன்று மாவட்ட லெவலில் நடக்கும், நாளைக்கு மாநில லெவலில் நடக்கும்.
ஒரு நிமிஷம். இல்லை.
மாநில லெவலில் நடக்கும்.